Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம ரொம்பவும் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்ட விலங்குகளை தான் பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா அப்படின்னு மூக்கு மேலே விரல வைப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நம்ம ஒரு புத்திசாலி டால்ஃபினை பார்க்குறோம். இந்த லேடி போட்ல இருந்து தெரியாம அவங்களோட மொபைலை கீழே விட்டுட்டாங்க. இந்த டால்ஃபின் பாருங்க, தண்ணிக்குள்ள இருந்து தேடி எடுத்து அவங்க கையிலே கொண்டு கொடுத்துருக்கு. இந்த கேன்ல சாப்பிட்றதுக்கான கொஞ்சம் ஐட்டங்கள்லாம் வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிருக்காங்க. இதை திறக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தானா. ஆனால் அந்த பூனை அதுக்கான ட்ரிக்கை கண்டுபிடிச்சி சூப்பராக திறந்து வெளியே எடுத்திருக்கு. இங்க இந்த பறவையோட ஐடியாவை பாருங்க. நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு பறக்கணும் அப்படின்னு இன்னொரு பறவைக்கு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கு. இங்க ஒரு கோழி அடக்காத்துட்டு இருக்கு. ஆனா முட்டை வெளியே கிடக்கு. இதை பார்த்த இன்னொரு கோழி முட்டையை எடுத்து கோழிக்கு கீழே வச்சுட்டு அந்த கோழியை நாலு கொத்து கொத்திட்டு போயிருக்கு. புத்திசாலி கோழி தான் இல்ல? இங்க இந்த பாலத்துல இருக்கிறவர் ஏதோ ஒரு பொருளை தண்ணிக்குள்ள போட்டுட்டாரு. இதை தூரத்துல இருந்து பார்த்த டால்பின் வேகமா ஓடி வந்து அதை எடுத்து அவரோட கையிலே கொடுத்துருக்கு. இதை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. இது ஒரு மழைக்காலம். ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்த நாய் தனியா நின்று அழுதுட்டு இருந்த ஒரு குட்டி பூனைய பார்த்திருக்கு. இந்த பூனைக்குட்டியை அங்க யார் விட்டாங்க அப்படின்னு தெரியல. இந்த நாய்க்கு இந்த பூனைக்குட்டியை தனியா விட்டுட்டு போக மனசு இல்ல. அதோட வீட்டுக்கு அது இந்த பூனைக்குட்டியை கூட்டிட்டு போகுது பாருங்க. ஆச்சரியம், இந்த பூனைக்குட்டியும் இந்த நாயை நம்பி அது பின்னாடி வந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் இந்த நாயோட வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. இங்க குரங்கு ஒண்ணு சின்ன பையனோட சைக்கிளை பிடுங்கி அது வேகமா ஓட்ட ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இதை பார்த்து அந்த சின்ன பையனோட நாய் சைக்கிளை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இந்த குரங்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. குரங்கு எல்லாத்துக்கும் டாட்டா காமிச்சிட்டு எவ்வளவு வேகமா சைக்கிள் ஓட்டுது பாருங்க. இங்க இவரு டிவில ஏதோ கேம் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா மாறிட்டாரு. அவரால் உற்சாகத்தை அடக்க முடியல. இதை பார்த்த அந்த நாய் அதுக்கும் உற்சாகம் தாங்க முடியல. எவ்வளவு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க ரெண்டு சிம்பான்சி ஒன்னா சேர்ந்து இந்த ஆமைக்கு பழங்களை வாயிலே ஊட்டி கொடுக்குது பாருங்க. இந்த கோழி இந்த தாயக்கட்டையை எப்படி உருட்டி விட்டாலும் அதுல எத்தனை நம்பர் வந்திருக்கோ அதை பார்த்துட்டு அத்தனை தடவை கொத்துமா. ஆறு நம்பர் வந்ததுன்னா ஆறு தடவை கொத்துமா. மூணு நம்பர் வந்ததுன்னா கரெக்டா மூணு தடவை கொத்துமா. எப்படி ட்ரைனிங் எடுத்திருக்கு பாத்தீங்களா? இங்க இந்த இடத்துல எலக்ட்ரிக் வேலி வச்சிருக்காங்க, அதாவது மின்வேலி. இது தெரிஞ்சுக்கிட்டே இந்த யானை அதுல படாம எப்படி குனிஞ்சு கீழே வருது பாருங்க. அதுல டேஞ்சர் அப்படின்னு போட்டோ போட்டிருப்பாங்க. இது ஒரு மின்வேலி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு கவனமா அதை கிராஸ் பண்ணி வருது பாருங்க. கடலுக்குள்ள நடக்கிற ஆச்சரியம், இந்த ஆக்டோபஸ் கடல்ல கிடைக்கிற தேங்காய் சிரட்டைகளை தூக்கிட்டு வந்து அதுக்குள்ள படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டு கொட்டாங்குச்சி எடுத்துட்டு வந்து ஒரு கொட்டாங்குச்சியில படுத்துட்டு இன்னொரு கொட்டாங்குச்சி வச்சு அதை தன்னைத்தானே மூடிக்கிட்டு எவ்வளவு பாதுகாப்பா இருக்குது பாருங்க. இங்க இந்த நாய் செய்யற வேலையை பார்த்தா அசந்து போவோம். இந்த லேடி எக்ஸசைஸ் பண்றாங்க. இதுவும் அவங்க கூட சேர்ந்து அவங்க எப்படி பண்றாங்களோ அதை பார்த்து அப்படி கரெக்டா பண்ணுது பாருங்க. அதுவும் ஒரு மேட் விரிச்சிருக்கு. பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இங்க நம்ம ஒரு கதை கேட்டிருப்போம், காகம் தண்ணி குடிக்கிறதுக்காக பானைக்குள்ள கல்லை தூக்கி போட்டது அப்படின்னு. இந்த பாட்டில்ல இருக்கிற தண்ணியை மேலே கொண்டு வர்றதுக்காக இந்த பறவையும் சின்ன சின்ன கல்லெல்லாம் தூக்கி உள்ள போட்டுட்டு இருக்கு பாருங்க.
இந்த குதிரை சாதாரணமா நின்றுட்டு இருந்தது தான். அந்த இடத்துல ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு உற்சாகம் தாங்க முடியல, உடனே டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. குதிரை டான்ஸ் ஆடுறத பார்த்ததும் அதை வீடியோவை ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆனது. கண்டிப்பா காரை லாக் பண்ணி ஆகணும். இங்க பாருங்க, அந்த கரடி அழகா காரை திறந்து உள்ள போய் உட்காந்து ஹாரன் அடிச்சிட்டு இருக்கு. நைட்டோட நைட்டா அந்த கரடி பண்ணியிருக்க வேலையை பார்த்தீங்களா? கேமரால பார்த்து மிரண்டு போனாங்களாம். கரடி எல்லாம் என்னங்க, காரை தான் திறந்து போச்சு. இங்க ஒரு பசுமாடை பாருங்க, அழகா அடிப்பம்பு அடிச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாத்தீங்களா? இங்க இந்த கழுதைகள் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போக நினைச்சிருக்கு. ஆனா அதுக்கு கம்பு தடையா இருந்திருக்கு. இது யோசிச்சு பார்த்த கழுதை இந்த கம்பு தானே இதுக்கு தடையா இருக்கு அப்படின்னு உடனே அதை தூக்கி போட்டிருக்கு. கழுதைக்கு எவ்வளவு அறிவு பாத்தீங்களா? இந்த தவளையோட புத்திசாலித்தனத்தை பாருங்க. வெயில் தாங்க முடியலையா, ஏசில இருந்து தண்ணி சொட்டுற இந்த இடத்துல வந்து அழகா உட்கார்ந்துருக்கு பாருங்க. வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக குளு குளுன்னு வந்து உட்கார்ந்துருக்கு பாருங்க. இந்த வீட்டுல இந்த பூனைக்கு மேலதான் ரூம் கொடுத்துருக்காங்க போல, அதனால ஒரு கயிறும் கட்டி விட்டுருக்காங்க. இது கயிறுல ஏறி மேலே போய் படுத்துட்டு கயிறுல இறங்கி கீழே வந்துருமா. இந்த குரங்குகள் எத்தனாவது மாடி வரைக்கும் ஏறி இருக்கு பாருங்க. ஆனாலும் ரொம்ப சேஃபா அழகா இறங்கி வந்துடுச்சு. இந்த உராங்குட்டானோட சுத்தத்தை பாருங்க. அழகா சோப்பு போட்டு பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்கு. அதுலயே அது அங்க இருக்கிற மரத்தை கூட பிரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணிட்டு இருக்கு. இங்க இந்த நாயோட புத்திசாலித்தனத்தை பாருங்க. இந்த ஆட்டுக்கு முதுகு மேல அழகா உட்காந்து சவாரி பண்ணிட்டு இருக்கு. என்ன ஒரு சொகுசான சவாரி பாருங்க. இது யாரோ வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காங்க, அவங்களே உத்து உத்து பாக்குது. இங்க இந்த பூனை இந்த வீட்டோட கதவை தட்டுது. எப்படி கதவை தட்டி உள்ள இருக்கிற ஆளை கூப்பிடுது பாருங்க. இந்த பூனை இந்த அணில பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கு. ஆனா அந்த குட்டி அணிலோட புத்திசாலித்தனத்தை பாருங்க. பூனையோட முதுகு மேலேயே ஏறி உட்காந்துருக்கு. இப்ப எப்படி பிடிக்க முடியும்? பூனை சுத்தி சுத்தி பாக்குது, ஆனா அணில் குட்டியை தான் காணல. இந்த பூனை சும்மா சாஞ்சி படுத்து கிடக்குதே அப்படின்னு நினைக்காதீங்க, பயங்கர புத்திசாலியா. இந்த கப்புக்கு கீழே ஒரு சின்ன மணி மாதிரி வச்சிருக்காங்கல்ல, இந்த மாதிரி கப்பெல்லாம் சுத்திட்டு விட்டாலும் எந்த கப்பில் அந்த மணி இருக்கு அப்படின்னு கரெக்டா கண்டுபிடிச்சிருமா. இதை டெஸ்ட் பண்றதுக்கு மறுபடியும் இந்த மாதிரி நாலு கப்பை வச்சு சுத்தி சுத்தி விட்டுருக்காங்க. இந்த முறை பாருங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்ட விலங்குகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.